எனக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்றத கரெக்டா தெளிவா சொன்னாரு. அதே மாதிரி ராசி வந்து நான் வேற மாதிரி ஒரு ராசி அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த ராசி பிரகாரம் இப்படிதான் நடக்கும் அப்படின்றத என் வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொல்லிட்டாரு. அதே மாதிரி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. மார்ச்ல இருந்து உங்களுக்கு வந்து படிப்படியா நீங்க உங்களுடைய உயர்வு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய லைஃப்ல என்னென்ன நடந்தது அப்படின்றத தெளிவா சொன்னாரு. உண்மையிலேயே அது நல்லா இருந்தது சொன்னாரு.
சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று புதிய மாற்றங்கள், வளர்ச்சி மற்றும் சவால்கள் நிறைந்த நாளாக இருக்கும். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலம் ஆகியவற்றில் கவனம் செலுத்துவது அவசியம். எந்த முடிவையும் திடீரென எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவர். புதிய பொறுப்புகள் கிடைக்கலாம். அது உங்களுக்கான வளர்ச்சி வாய்ப்பாக இருக்கும். தொழில் முனைவோருக்கு என்டர்பிரனர்ஸ் இன்று சிறப்பான வளர்ச்சி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட இன்று நல்ல நாள். ஆனால் அனைத்து விதிமுறைகளையும் நன்றாக ஆய்வு செய்யவும். சக ஊழியர்களுடன் இன்று நல்ல உறவை பேணுவது முக்கியம். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளை இன்று கவனமாக மேற்கொள்ள வேண்டும். கடந்த காலத்தில் செய்த முதலீடுகள் இன்று நல்ல லாபத்தை தரலாம். வீண் செலவுகளை குறைக்க இன்று சிறந்த நாள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் சரியான அணுகுமுறையால் தீர்த்துக் கொள்ளலாம். கணவன் மனைவிக்குள் இன்று சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் ஆதரவு இன்று கிடைக்கும். அதை முறையாக பயன்படுத்தவும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உங்கள் உறவு ஒரு புதிய கட்டத்தை அடையலாம். திருமண முயற்சிகள் இன்று சாதகமாக முடியும். புதிய உறவுகளை இன்று தொடங்க நினைப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு. உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் இன்று கூடுதல் கவனம் செலுத்தவும். தவிர்க்க வேண்டிய உணவுகளை தவிர்க்கவும். பயணங்களில் இன்று பாதுகாப்பாக இருங்கள். அலுவலக வேலை காரணமாக அலைச்சல் அதிகரிக்கலாம். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து. அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணி முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை.